வருஷம் துவங்கி முடியும் மட்டும் கண் வைத்து காத்தீரே ஆராதனை. தக்க சமயம் உதவி செய்து கை தூக்க வந்தீரே ஆராதனை. நான் கடந்த பாதைகள் எல்லாம் வேற யாரும் பிழைத்ததில்லை. அதையெல்லாம் கடந்து உயிருடன் உள்ளேன், நீரின்றி சாத்தியம் இல்லை. அதையெல்லாம் கடந்து உயிருடன் உள்ளேன், நீரின்றி சாத்தியம் இல்லை. ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே, ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே, ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே, ஆராதனை ஆராதனை உமக்குத்தானே. நம்ப தகுந்தவரே உமக்கு என்றென்றும் ஆராதனை. மெதுவாளனரே உமக்கு என்றென்றும் ஆராதனை. நம்ப தகுந்த இயேசுவுக்கு நன்றி நிறைந்த ஆராதனை. எண்ணிக்கைக்கு உள்ளடங்கா நன்மை செய். Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிற வசனம் நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 11வது வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம். பாருங்க, ஏற்ற சமயத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை என்று சாலமோன் அவர்கள் நீதிமொழிகளில் சொல்கிறாரு. நம்மளுடைய ஏற்ற சமயம்னா பார்த்தீங்கன்னா, ஒரு கஷ்டமான சூழ்நிலை இல்லை ஒரு மரண ஒரு படுக்கையில் இருக்கும்போது அப்போ வந்து யாராவது இந்த நீங்கள் நல்லாயிடுவீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, இன்னும் நல்லா வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தை. இல்லை ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது ஒன்றுமில்லாத எந்த வசதியும் இல்லாத தருணத்தில் வந்து யாராவது பார்த்து நீங்கள் சகல வசதியோடு வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தை. இல்லை வேலை இல்லாத சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை ஒரு வேளை உங்கள் பசங்க படிப்பு இல்லாத படிக்காத நிலைமையில் இருக்கும்போது உங்கள் பசங்க நல்லா படித்து நல்லா ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பாங்க அப்படி சொல்கிற வார்த்தை. இந்த ஏற்ற சமயத்தில் சொல்கிற வார்த்தைலாம் இப்படி வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம்னு சொல்லிட்டு. ஆமாம், அப்படி தான் வேதத்தில் கூட பார்த்திங்கன்னா ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்க. அதில் ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம் பார்த்திங்கன்னா ஆபிரகாம். அவரோடு ஆண்டவர் வந்து பேசினார் ஏற்ற சமயத்தில். எப்படி என்ன சமயம்னா, அவருக்கு குழந்தையே இல்லாத சமயத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்கிறாரு. பாரு, வானத்தை பாரு, இது எப்படி இந்த நட்சத்திரத்தை எண்ண முடியுமா, அதுபோல் உன் சந்ததி திரளாக இருக்கும் என்று வாக்கு கொடுக்குறார் ஆண்டவர். அந்த வார்த்தை கூட ஏற்ற சமயத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை. அதே போல் அன்னாளுக்கு சொன்னார், ஏற்ற சமயத்தில் உன் கண்ணீரை நான் ஆனந்த களிப்பாய் மாற்றுவேன்னு சொன்னார். அதே போல் ஆண்டவர் செஞ்சார். அதே போல் இந்த நாளிலும் ஏற்ற சமயத்தில் உங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை, நீங்களும் வாழ்ந்து சுகித்து எல்லாவற்றிலும் செழித்து இருப்பீங்க. God bless you.